வணக்கம், இது தேர்தல் திருவிழா. வழங்குவதற்காக நான் நித்யா குமார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாலு பரபரப்பா மாறிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரை என தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில விரிவா பார்க்கலாம்.
வாக்காளர் பெருங்குடி மக்களே,
PM CARES நிதி பத்தின ரகசியம் எல்லாம் இந்தியா கூட்டணி ஆட்சியில வெளியாகும்னு சொல்லியிருக்கிற முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமியோட ஊழல் குடுமி பாஜக கையில இருக்கிறதாவும் விமர்சிச்சிருக்காரு.
ஈரோட்டில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்துல இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரிச்சு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேசினாரு. அப்போ ஒன்றிய பாஜக அரசு சொன்னதை செய்யாம தேர்தல் பத்திர ஊழல் பண்ணி இந்திய ஜனநாயகத்துக்கே அழிக்க முடியாத அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கிறதா அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. சிஏஜி அறிக்கையில வெளியான 7 லட்சம் கோடி ரூபாய் முறைகேட்டையும் சுட்டிக்காட்டின முதலமைச்சர் PM CARES நிதி பத்தின அத்தனை ரகசியமும் இந்தியா கூட்டணி ஆட்சியில வெளியாகும்னு சொல்லியிருக்காரு.
கருப்பு பணத்தை மீட்கல, யாருக்கும் 15 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கல, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு நாங்கள அதுவும் கிடையாது. மொத்தத்தில் ஊழலற்ற ஆட்சியும் ஒன்றியத்தில் கொடுக்கல. அதுக்கு இமாலய எடுத்துக்காட்டு தான் உலக அளவில் இந்திய ஜனநாயகத்தை அழிக்க முடியாத அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர ஊழல். அது மட்டுமா, சிஏஜி அறிக்கையில வந்துச்சு 7 லட்சம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருக்கிறதாக சிஏஜி அறிக்கை தெளிவாக ஆதாரத்தோடு வெளியிட்டுச்ச. அதை பத்தி ஒன்றிய அரசு வாயை திறக்கலையே. தேர்தல் பத்திரம் மாதிரியே இன்னொரு நிதியும் வசூல் பண்ணியிருக்காரு. PM cash fund பேர் வச்சு வசூல் பண்ணியிருக்கிறாரு. அதை பத்தின அத்தனை ரகசியங்களும் ஜூன் மாசம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் அம்பலமாகும். அப்ப மாற்றாங்களா பாரு, யார் யாரு என்னென்ன கம்பி என்ன போறாங்கன்னு பார்ப்போம்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியால எப்பவுமே பாஜகவை விமர்சிக்க முடியாதுன்னு, அதுக்கு எஜமான விசுவாசம்தான் காரணம்னு குற்றம் சாட்டியிருக்காரு முதலமைச்சர். பாஜகவை எதிர்க்க முதுகெலும்பு வேணும்னு பழனிசாமியோட ஊழல் குடுமி பாஜக கையில் இருக்குன்னு விமர்சிச்சிருக்காரு.
பாஜக டைரக்ஷன்ல நடக்கிற அதிமுக பாஜக கள்ள கூட்டணிக்கு பாதம் தாங்கி பழனிசாமி புதுசா ஒரு கதை சொல்லி இருக்கிறார். டைலாக் என்ன தெரியுமா? பாஜகவோட கூட்டணி இருந்ததால விமர்சிக்க மாட்டாராம். என்ன ஒரு பதில்! உண்மை அது இல்ல. அவரால் ஒருபோதும் பிரதமர் மோடியையோ அமித்ஷாவையோ ஆளுநரையோ ஏன் பாஜகவில் இருக்கக்கூடிய யாரையும் விமர்சிக்க முடியாது. ஏன்னா எஜமான விசுவாசம்.
பதவி சுகத்துக்காகவும் ஊழல் சுகத்துக்காகவும் ஊழல் வழக்குகளிலிருந்து தப்பிக்கவும் பாஜகவோட அத்தனை மக்களோட திட்டங்களையும் ஆதரிச்சவர் பழனிசாமி. ஆட்சியில் இருக்கிறப்போ வச்ச கூட்டணியை இப்பவும் ரகசியமா தொடர்ந்துகிட்டு இருக்கார். இதுக்கு சுத்தி வளைச்சு அவர் கண்டுபிடிச்ச காரணம் தான் கூட்டணி தர்மம். காலில் தவழ்ந்து போய் முதலமைச்சர் பதவி வாங்கின அம்மையார் சசிகலாவை பத்தி நீங்க பேசாத பேச்சா? இது என்ன மாதிரியான தர்மம்? கூடவே இருந்த தர்மயுத்தம் ஓபிஎஸ்க்கு பொதுக்குழுல வாட்டர் பாட்டில் மரியாதை பண்ணீங்களா? இது என்ன தர்மம்? இப்ப சமீபத்தில் கூட உங்க கூட்டணியிலிருந்து போன ஐயா ராமதாச நீங்க விமர்சிக்கலையா? இது என்ன கூட்டணி? தர்மத்தில் வராததா? பாதந்தாங்கி பழனிசாமி அவர்களே, உங்களால் ஒருபோதும் பாஜகவை விமர்சிக்க எதிர்க்க முடியாது. அதுக்கு துணிவு வேண்டும், முதுகெலும்பு வேண்டும். ஏன்னா பழனிசாமியின் குடுமி இப்ப பாஜக கையில் இருக்கு. என்ன குடுமி? ஊழல் குடுமி.
ஒன்றிய பாஜக அரசோட நடவடிக்கைகளால இந்தியா கூட்டணியோட பலம் அதிகரிச்சிருக்கிறதாவும் பிரதமர் மோடியோட முகத்துல தோல்வி பயம் அப்பட்டமா தெரியுதுன்னு பேசியிருக்காரு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின்.
ஜெயலலிதா இருக்கும்போது டிடிவி தினகரன் வீட்டுக்கு காவல் நாயா இருந்தோம், ஆனா இப்போ சீரும் சிங்கமா மாறிட்டோம்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar சொல்ல, நாய் என்னைக்குமே சிங்கமா முடியாது, ஓநாயா வேணும்னா மாறலாம்னு பதிலடி கொடுத்திருக்காரு அமமுகவோட பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன்.
சில பஃபூன் பேசுகிறதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்கிட்டு, அந்த பஃபூன்லாம் 2017 என்ன பேசுகிறாங்க, அதுக்கு முன்னாடி என்ன பேசுகிறாங்கங்கிறத தயவு செய்து நீங்கள் பார்த்துட்டு இந்த கேள்வியெல்லாம் கேட்டிங்கன்னா எனக்கு சிரிப்பு தான் வருது.
நான் வேணால் அவர் சொன்னதை ஏற்றுக்கிறேன். நான் வந்து பபுன் தான். ஆனால் இந்த பபுன்னால யாருக்கும் எந்த தீமையும் ஏற்படாது. ஆனால் வீரப்பா அவர் வந்து டிடிவி வந்து வீரப்பா, அந்த வீரப்பானால அந்த வில்லன்னால என்னென்ன தீமை ஏற்படும்னு தெரியும். கடைசியில் கிளைமேக்ஸில் பப்புனுனால எந்த இது வராது. பப்புனு ஹீரோவோட நாராயணசாமி ஹீரோ, நான் பப்புனு, அவரோட சேர்ந்து கிளைமேக்ஸில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். வீரப்பா வந்து கடைசியில் என்ன ஆவார்? ஃபெரா வழக்கில் கைதாகி அவர் சிறைக்கு தான் போவார். அதனால் இந்த பப்புன்னு சொல்கிறது, இந்த பூச்சாண்டி காட்டுறது, அதெல்லாம் அம்மா இருக்கிற வரைக்கும் நாங்கள் உங்களை பார்த்து பயந்தது உண்மைதான், அது சத்தியம்தான். இப்போல்லாம் நீங்கள் காட்டுற பூச்சாண்டிக்கெல்லாம் இந்த புழு கூட உங்களுக்கு பயப்படாது. இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறான். அதனால் உங்கள்கிட்ட இருந்து விடுதலை பெற்று இந்த இயக்கமும் இந்த இயக்க தொண்டர்களும் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியோட தலைமையில் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம். அதனால் நீங்கள் இந்த பூச்சாண்டி காட்டுறது, நையாண்டி பண்ணுறது, அதெல்லாம் அம்மா இருக்கிற வரைக்கும் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தது உண்மைதான். நாங்கள் உங்கள் வீட்டுக்கு காவல் நாயாகவும் இருந்திருக்கிறோம். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் எங்களை சீண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2 கோடி தொண்டர்கள் சீரும் சிங்கமாக விஸ்வரூபம் எடுத்திருக்கிறோம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையில் என்பதை சொல்லி அவர் சொல்கிறாரு, எடப்பாடி அவர்களை நாங்கள் இருந்த இடம் இல்லாமல் ஆக்கியிருப்போம்னு. அதெல்லாம் வாய்ஸ் அவுடாலெல்லாம் பேசி பேசி மக்கள் உங்களை நம்ப தயாராக இல்லை. கோவில்பட்டியில் ஒரு சட்டமன்ற தொகுதியிலே எங்கள் கடம்பூர் ராஜு உங்களை ஓட ஓட விரட்டினாரு. ஆனால் இங்கேயும் வந்து நீங்கள் என்ன வேணாலும் எங்களை பூச்சாண்டி காட்டுங்க, பயமுறுத்துங்க. ஒரு நாமினேஷன் தாக்கல் செய்ய போகும்போது ஒரு தலைவர் எப்படி போகணும்? கேட்டை உடச்சி காவல்துறை அதிகாரிகளை தள்ளி விட்டுட்டு அப்படி போகிறாங்க. சட்டம் ஒழுங்கு அவங்க மதிக்கிறாங்களா? சட்டம் ஒழுங்குக்கு அவங்க கட்டுப்படுறாங்களா? ஆகவே இது போன்ற காட்டு தர்பார் நடத்துவதற்கெல்லாம் இங்கே வேலை இல்லை. முதல்ல தெய்வம் வாழ வச்ச தெய்வம் தமிழர்குல சாமி வாழும் மனித தெய்வம் அம்மா இருந்தாங்க. அதை காட்டி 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 அந்த தெய்வத்தை காட்டி பூசாரி நீங்கள் எங்களை பயமுறுத்துனீங்க. அம்மாவின் பக்தனான எங்களெல்லாம் நீங்கள் பயமுறுத்துவது உண்மை, அது சத்தியம். நாங்களும் அம்மாவின் பக்தர்களாக இருந்தவங்க பயந்தது உண்மை. இப்போ பூசாரிக்கெல்லாம் வேலை இல்லை. புரட்சி தலைவி அம்மா அந்த தெய்வத்தின் மறு வடிவமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்கு இன்றைக்கு அம்மாவின் ஆன்மாவின் ஆசியோடு புரட்சி தலைவர் ஆசியோடு களத்தில் நிற்கிறாரு. நீங்கள் சாதனை சொல்லி கேளுங்க. இப்போ தேனி மாவட்டத்தில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? இப்போ நாங்கள் சாதனை சொல்கிறோம்.
எடப்பாடி பழனிசாமி 4.5 வருஷமும் யாரால ஆட்சியில இருந்தாருன்னு எனக்குத்தான் தெரியும்னு சொல்லியிருக்காரு ஓ பன்னீர்செல்வம். ராமநாதபுரம் தொகுதிக்குட்பட்ட பரமக்குடியில் நடந்த கூட்டத்துல பேசின அவரு, தேசிய அளவுல ஒரு கூட்டணி அமைச்சு தன்னோட பக்கத்துல எடப்பாடி பழனிசாமி பிரதமர் மோடி உட்கார வச்சதாமோ, ஆனா ஒரே வாரத்துல பழனிசாமி அங்கிருந்து வந்துட்டதாவோ விமர்சிச்சாரு.
தேசிய அளவில் ஒரு கூட்டணி அமைத்தார் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர். தனக்கு வலதுபுறத்தில் திரு எடப்பாடி பழனிசாமியை உட்கார வைத்தார். என்னப்பா வந்தது உனக்கு? உட்கார வச்சுட்டு அவர் வாழ்த்து கூறி அனுப்பிச்சு ஒரே வாரத்தில் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். எதுக்கு வாபஸ் வாங்கின காரணம் சொல்லு. ஒன்றும் இல்லை. என்ன துரோகம், எவ்வளோ பெரிய துரோகம் பெறுகிறதெல்லாம் இந்த 4 ஆரம் பெற்றுவிட்டு கொஞ்சம் கூட மனுஷனுக்கு நன்றி வேணாமா? யாரால் இந்த 4 வருஷம் பிரச்சனை இல்லாமல் நீ ஆட்சி செஞ்ச? எனக்கு தெரியும். எப்படியெல்லாம் அந்த அமைச்சர்லாம் போய் அங்கே பேசி பேசி எல்லா திட்டங்களையும் வாங்கிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் கூட நன்றி வேணாமா?
கச்சத்தீவு பத்தி பேசுற மோடி இப்போதான் கனவுல இருந்து முழிச்சிருக்கிறதா விமர்சிச்சிருக்காரு நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான். கச்சத்தீவு கொடுத்ததை பார்த்து மோடி கொதிச்சு போயிருக்கிற மாதிரியே குஜராத், மணிப்பூர் கலவரங்களை பார்த்து நாங்களும் கொதிச்சு போய் தான் இருக்கோம்னு சீமான் சொல்லியிருக்காரு.
இப்போதான் கனவிலிருந்து விழித்திருக்கிறார்கள். 1974 ஒப்பந்தம் போட்டு 76ல கொடுக்கப்பட்ட கச்சத்தீவு இப்போதுதான் அவர்கள் எப்படி ஆட்சியை போட்டு தம்பி அண்ணாமலை அவர்கள் எடுத்து கொடுத்தாராம். இவர் இவ்வளவு நாள் எங்கே போய் படுத்தாராம்? பதில் இல்லை. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? இந்த ஆட்சியை போட்டார்ல ஐயா, அதே மாதிரி கச்சத்தீவுக்கு ஒரு ஆட்சியை போட்டு தம்பி அண்ணாமலை எடுத்தர சொல்லுங்க. மேகதாது அணைக்கு ஒரு ஆட்சியை போட்டு எடுத்தர சொல்லுங்க. ஈழ படுகொலைக்கு ஒரு ஆட்சியை போட்டு எடுக்க சொல்லுங்க. அப்படி ஐயா குஜராத் கலவரத்துல ஒரு ஆட்சியை, மணிப்பூர் கலவரத்துக்கு ஒரு ஆட்சியை போட்டு எடுத்தர சொல்லுங்க. நாங்க அவர் சொல்றார் ஐயா, இந்த கச்சத்தீவை இப்படி பண்ணிடுச்சு காங்கிரஸ் பார்த்து ஒவ்வொரு இந்தியனும் கொதித்து போயிருக்கிறான். கட்டாயமா கொதிப்பான்ல. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்துக்கிட்ட நாடு மக்களும் சிக்கிக்கிட்டமே நினைத்து ஒவ்வொரு இந்தியனும் கொதித்து போயிருக்கிறான். எப்படி இருக்கு? நாங்களும் தான் கொதித்து போயிருக்கிறோம். குஜராத் கலவரத்தையும் மணிப்பூர் கலவரத்தையும் நானும் என் தம்பிகளும் ஆட்சியை போட்டு எடுத்து பார்த்தோம். உண்மையிலேயே ஒவ்வொரு தமிழ் மகனும் தமிழ் மகளும் கொதித்து போயிருக்கிறோம். உங்களை துரத்தி துரத்தி இந்த தேர்தலிலே விரட்டுவது என்
பாஜக கூட்டணியில சேரணும்னு நிர்பந்தம் கொடுத்ததாவும் ஆனா உறுதியோட இருந்து அதை தவிர்த்து விட்டதாகவும் சொல்லியிருக்காங்க தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த்.
விழுப்புரத்துல அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரிச்சு நடந்த பொதுக்கூட்டத்துல தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கலந்துகிட்டு பேசினாங்க. அப்போ நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக கூட கூட்டணி சேரணும்னு ரொம்ப நிர்பந்தம் கொடுத்ததா சொல்லியிருக்காங்க.
துளசி கூட வாசம் மாறும், நம் தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு இல்லை. பாஜக கூட சேரணும்னு எவ்வளவோ நிர்பந்தம், ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த இந்த வாட்டி நான் எதுக்காக? எங்கள் அன்பு தொண்டர்களுக்காகவும் அதிமுகவின் உண்மை தொண்டர்களுக்காகவும் மாவட்ட கழக செயலாளர்களுக்காகவும் இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும்.
அதிமுக நான்கெழுத்து, தேமுதிகவும் நான்கெழுத்து, தேர்தல் முடிவும் ஜூன் 4ஆம் தேதின்னு நான்கெழுத்துக்கு புது விளக்கமே கொடுத்திருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த்.
யாரும் வேணாம், இன்னைக்கு சாதியை நம்பி இருக்கிறவங்களும் வேணாம், மதத்தை நம்பி இருக்கிறவங்களும் நமக்கு வேணாம். உண்மை நல்ல ஒரு சிறந்த தலைவர்களின் தொண்டர்களாக அதிமுக தேமுதிக இருந்தா மட்டுமே போதும். சரித்திர சாதனை இந்த தேர்தல் இல்லை, இனி வரும் அத்தனை தேர்தல்களும் நம்மால நிரூபிக்க முடியும் என்பதை உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். எனவே யாரும் மறந்துடாதீங்க. இந்த கூட்டணி 4 பேர் இருக்கீங்களேன்னு எல்லாரும் சொல்றாங்க. அங்க 7 பேர் 10 பேர் இருக்கலாம். அது என்ன கூட்டணி?
வானவில் கூட்டணி. இது என்ன கூட்டணி? நாலும் ராசியான கூட்டணி. எப்பவுமே ஏடிஎம்கேக்கும் டிஎம்டிகேக்கும் ஒற்றுமை உண்டு. அதிமுக 4 எழுத்து, தேமுதிக 4 எழுத்து, எஸ்டிபிஐ 4 எழுத்து, நமது கூட்டணியும் 4 எழுத்து. நாளை வெற்றி ரிசல்ட், அதாவது தேர்தல் முடிவுகள் வருவதும் ஜூன் 4ஆம் தேதி என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமா அமையும்னு பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க.
பாமக இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவே தொடர்ந்திருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிற அன்புமணி ராமதாஸ் 22 தொகுதி இடைத்தேர்தல்ல 5 தொகுதியில வெற்றி பெற பாமக தான் காரணம்னோ, பாமக இல்லைன்னா அன்னைக்கே பழனிசாமி ஆட்சி கவர்ந்திருக்கணும் பேசியிருக்காரு.
1996 உங்களுக்கு தெரியும், ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டுக்காக சிறைக்கு சென்றார்கள். அப்போ என்ன நம்ம பேசணும்? நீங்க எல்லாம் என்ன பேசுனீங்க? அந்த அம்மாவுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இனி வர முடியவே முடியாது, அதிமுக அழிந்து விட்டது என்றெல்லாம் நீங்கள் பேசுகிறீர்கள். 2 ஆண்டுகளில் அப்பொழுது ஒரு சூழல் ஏற்பட்டது. பாட்டாளி முயற்சி அதிமுகவுடன் சேர்ந்தது. சேர்ந்து அதிமுகவுக்கு முதல் முறையாக உயிர் கொடுத்தது. 30 தொகுதியில் வெற்றி பெற்றோம். 30 தொகுதி, 40ல 30. அதன் பிறகு 2001 சட்டமன்ற தேர்தல், ஜெயலலிதா அம்மையார் இதற்கு பிறகு முதலமைச்சராக வரவே முடியாது என்ற ஒரு சூழல் இருந்த நேரத்திலே அப்பொழுதும் பாட்டாளி முயற்சி முதல் முதலாக உங்களுடன் சேர்ந்தோம், கூட்டணி சேர்ந்தோம். ஐயாவை வாசலிலே நின்று வரவேற்றீர்கள். அன்று நாங்கள் சேர்ந்த காரணத்தால் தான் எங்களுக்கு பின்பு மூப்பனார் அவர்களும் காங்கிரஸ் அவர்களும் சேர்ந்தார்கள். சேர்ந்து அன்று முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். அதன் பிறகு 2009 நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களிடம் கூட்டணி சேர்ந்தோம். நீங்கள் வெற்றி பெற்றீர்கள், 12 தொகுதி, நாங்கள் 0. எங்களுடைய வாக்கு உங்களுக்கு வந்துவிட்டது, உங்களுடைய வாக்கு எங்களுக்கு வரவில்லை. எல்லாவற்றுக்கும் மேல் 2019 நினைத்து பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நாங்கள் இல்லை என்றால் நீங்கள் முதலமைச்சராக தொடர்ந்திருக்க முடியாது. 2019 உங்கள் ஆட்சியை நீங்கள் இழந்திருப்பீர்கள். இடைத்தேர்தல் 22 தொகுதிகளில் 9 தொகுதியில் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். அந்த 9 தொகுதியில் 5 தொகுதியில் எங்களால் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். இல்லை, நாங்கள் இல்லை என்றால் அன்றே உங்கள் ஆட்சி கவிழ்ந்திருக்கிறோம், கட்சியை போயிருக்கிறோம். அன்று உங்களுக்கு உயிர் கொடுத்தது, உங்கள் ஆட்சிக்கு உயிர் கொடுத்தது நாங்கள் தான். இப்பொழுது ஏதோ நாங்கள் என்னமோ துரோகம், என்ன துரோகம் பண்றோம், நீங்க என்ன 10.5 விழுக்காடு கொடுத்துட்டீங்கன்னு சொல்றீங்க. என்ன கொடுத்தீங்க நீங்க?
பாமக இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகவே தொடர்ந்திருக்க முடியாதுன்னு அன்புமணி ராமதாஸ் சொல்ல, தர்மபுரியில பூத்துக்கே ஆளில்லாத விரக்தியில அன்புமணி பேசுறதாவும் பாமகவில அதிமுக ஜெயிச்சதுன்னு சொல்றதை விட மிகப்பெரிய ஜோக் எதுவும் இல்லைன்னு செல்லூர் ராஜு விமர்சிச்சிருக்காரு.
அவர் சொன்னார், ராம்தாஸ் அவர் கட்சியை ஆரம்பிக்கும் போது சொன்னார், என் குடும்பத்தில் யாரும் வரமாட்டாங்க, அப்படி வச்சா முச்சந்தியில் வந்து என்னை சவுக்கால் அடிங்கன்னு சொன்னார். பேர நம்ம டாக்டர் மருத்துவர், நீங்கள் அதை பத்திரிகையை பாருங்கள். இன்னைக்கு அன்புமணி ராமதாஸுக்கு தான் இன்னைக்கு அவருடைய சொன்னது தான் இன்னைக்கு ராம்தாஸே ஏற்றுக்கல அந்த கூட்டணியை பாரதிய ஜனதாவை. ஆனால் அன்புமணி ராமதாஸ் கேட்டுக்கொண்ட அவர் வற்புறுத்துறங்க தான் அந்த கூட்டணியே சேர்ந்துருக்கு. எனவே அன்புமணி ராமதாஸ் பேச்செல்லாம் ஒரு பெரிய பேச்சே இல்லை. அவர் விரக்தியில் பேசுகிறார். இன்னைக்கு தான் தெரியும், கள நிலவரத்துக்கு போகும்போது தான் தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சியே இன்னைக்கு அவங்க என்ன அவங்களுடைய துணைவியாக இருக்குது சௌமியா அன்புமணி கூட வேலை பார்க்கறதுக்கு பூத்து கமிட்டியே இல்லைன்னு சொல்கிறாங்களாம். இதை கேட்டுட்டு அவர் குதித்து போய் பேசுகிறார். எங்க எங்க அம்மா பாட்டாளி மக்கள் என்னது? சரி, நான் கேட்குறேன், அவர் கட்டளைங்க, இவர் வயசாகி போச்சு, மகன் சொல்கிறது தானே கேட்கணும். என்னப்பா உங்கள் வீட்டில் என்ன ஆகுது? உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா சொல்கிறத நீ கேட்ப? நீ கேட்க மாட்டேல்ல. நீ அவர் எப்படி ஆள் அதை கேட்க மாட்டார். அதனால் அப்பா வந்து இன்றைக்கி என்ன செய்யணும்? மகன் சரி, மகன் இப்படி சொல்லிட்டார், முடிவு எடுத்துட்டார், நம்ம வாடகை எடுத்தோம்னா இதாயிரும், வயசும் ஆகி போச்சு ராமதாஸ் அவர்களுக்கு. அதனால் அவர் ஏதோ ஒத்துக்கிட்டாரே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. இவன் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து எங்கள் அம்மாவுக்கு துணை போனாங்கன்னா அவங்கனால நாங்கள் ஜெயிச்சோன்னு சொன்னால் இது என்ன பெரிய ஜோக்கு தான். இது மிகப்பெரிய ஜோக்கு. ஏன்னா தென் மாவட்டத்தில் ஒரு தொண்டர்கள் ஒரு கிளை இருக்கா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு? எங்கெங்க இருக்குது? குறிப்பிட்ட மாநிலங்கள்லாம் இருக்குது, குறிப்பிட்ட மாவட்டங்களில் தான் இருக்குது. ஏன்னா அந்த கட்சி வந்து எங்களை நாங்கள் தான் நிறுத்தணும்னு சொன்னால், நாங்கள் தான் தலைநிமிர வைத்தோம்னு சொன்னால் இதெல்லாம் கேலி கூத்து தான்.
எப்படியாவது வாக்காளர்களை கவர்ந்து அவங்களோட வாக்கை வாங்கிடும்னு எல்லா கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்களும் மூளையை கசக்கி பாட்டு பாடுறது, கிரிக்கெட் விளையாடுறது, வெங்காயம் விற்கிறதுன்னு என்னென்னவோ பண்ணி தேர்தல் களத்தையே சுவாரஸ்யமானதா மாத்திக்கிட்டு வராங்க. அப்படி தேர்தல் களத்தில் நடந்த சில வித்தியாச பரப்புகளை இப்ப பார்க்கலாம். திண்டுக்கல் தொகுதியில போட்டியிடுற பாமக வேட்பாளர் திலகபாமா பிரச்சாரத்துக்கு போற இடத்துல சின்ன கடையா பார்த்தா கூட போதும், உடனே போய் வியாபாரத்துல இறங்கிடுறாங்க. அப்படி திண்டுக்கல் கரூர் புறவழிச்சாலையில இருக்கிற வெங்காய மார்க்கெட்டுக்கு போன அவங்க வெங்காயத்தை தரம் பிரிக்கிற வேலையில ஈடுபட்டாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க.
தூத்துக்குடி திமுக வேட்பாளர் கனிமொழிக்கு ஆதரவா வாக்கு சேகரிச்ச திமுகவை சேர்ந்த மேயர் ஜெகன் பெரியசாமி போற வழியில கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்த பார்த்ததும் அவரும் சேர்ந்து கிரிக்கெட் விளையாட தொடங்கிட்டாரு. தென்சென்னை தொகுதிக்குட்பட்ட கோவிலம்பாக்கம் பகுதியில பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டாங்க. பிரச்சாரத்துல அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு மைக் வேலை செய்யாததால கடுப்பான தமிழிசை அந்த மைக்கையே ஒரு வழி பண்ணிட்டாங்க. திருச்சி நாம் தமிழர் வேட்பாளரான ராஜேஷ் உறையூர் பகுதியில வீடு வீடா போய் வாக்கு சேகரிச்சாரு. அப்போ காய்கறி மார்க்கெட்டில் நுழைஞ்ச அவரு வாழைப்பழ விற்பனையிலும் ஈடுபட்டாரு.
சீமானின் சின்னம் சீமானின் சின்னம் மைக்கு சின்னம்.
முதுகுளத்தூர்ல ஓ பன்னீர்செல்வம் தலைமையில நடந்த ஆலோசனை கூட்டத்துக்கு அதிமுக துண்ட தலையில கட்டிக்கிட்டு வந்த தொண்டர் ஒருத்தர் தாளத்துக்கு ஏத்த மாதிரி பல்ட்டி அடிச்சு நடனம் ஆடினாரு. இதே மாதிரி ரிஷி வந்தயத்துல தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கலந்துகிட்ட கூட்டத்துக்கு வந்த அந்த கட்சியோட தொண்டர் ஒருத்தர் ஆட்டமா தேரோட்டமா பாட்டுக்கு மது போதையில குத்தாட்டம் போட்டாரு. கள்ளக்குறிச்சி தொகுதிக்குட்பட்ட கட்சிக்குப்பம், பொன்னேந்தல் பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட சென்ற திமுக வேட்பாளர் மலையரசனுக்கு மேலத்தாளத்தோட உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுச்சு. அப்போ திமுக நிர்வாகிங்க கூட இணைஞ்சு வேட்பாளரும் மேலம் தாளங்களை அடிச்சு வாக்கு சேகரிச்சாரு. தேனி தொகுதியில இருக்கிற அலங்காநல்லூர்ல அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரன் பிரச்சாரத்துக்கு போனப்போ அந்த கட்சி தொண்டர்கள் ராட்சத மாலைய அவருக்கு போட முயற்சி பண்ணாங்க. ஆனா இதெல்லாம் தேர்தல் கணக்குல சேர்த்துடுவாங்கல்ல அப்படின்னு உஷாரான தினகரன் மாலையை வாங்க மறுத்துட்டாரு.
இது என்னுடைய தேர்தல் கணக்கில் சேரும். தயவு செய்து போடலாம். தப்பா புரிஞ்சுக்க, உங்க ஆர்வம் புரியுது.
தேர்தல் கணக்கில் போடுங்க. அப்ப கணக்குல தேர்தல் நம்மளே சட்டத்தை மீறக்கூடாது, தப்பா எடுத்துக்காதீங்க. அதை வந்து நம்ம மாவட்ட செயலாளருக்கு போடுங்க.
நாமக்கல் சிங்கிலிப்பட்டியில அதிமுக வேட்பாளர் தமிழ்மணி வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டாரு. அப்போ மூதாட்டி ஒருத்தங்க தெலுங்குல பாட்டு பாட அதோட அர்த்தம் புரியாம பக்கத்துல இருந்தவங்க கேட்டு கேட்டு தமிழ்மணி தெரிஞ்சுக்கிட்டாரு. அவங்களே பாடும்போது நம்ம சும்மா இருந்தா எப்படின்னு அதிமுக வேட்பாளரும் எசப்பாட்டு பாட அந்த இடமே பாட்டு கச்சேரியா மாறிடுச்சு.
வந்தோம் ஐயா, ஏழைகளை உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா, வாங்க ஐயா, வாத்தியார் ஐயா, வாத்தியார் ஐயா.
செங்கல்பட்டுல நடந்த பாஜக செயல் வீரர்கள் கூட்டத்துல பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசனை ஆதரிச்சு பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா ரொம்ப ஆக்ரோஷமா பேசிட்டாரு. நீங்க பேசிட்டே இருங்க, அதுக்குள்ள நான் கொஞ்சம் தூங்குறேன்னு பாமக வேட்பாளர் மேடையிலேயே நல்லா ஆழ்ந்து தூங்குனாங்க.
அதுக்கு எல்லை எங்க இருக்குன்னா கும்மிடி பூண்டிம்பாங்க. ஏன்னா அது சொன்னது இவருக்கு தெரியாது. ஆகவே இந்த ஊர்க்குருவி அழைக்கிறேன் பேசினா சிறைக்கு போகணும்னு ஆச்சாரியர் அவர்கள்.
தேர்தல் நெருங்கிட்டதால கோடை வெயிலை விட தமிழ்நாட்டுல தேர்தல் களத்துல தான் அதிக அனல் அடிச்சிட்டு இருக்கு. இனி வர நாட்கள் நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.